லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இருட்டில் நடந்த கைகலப்பு. கூச்சல் போட்ட நாற்பத்தெட்டு வயது பெண். ஓடி வந்த பக்கத்து வீட்டுக்காரர். இறுதியில் நடந்த கோர சம்பவம். Kovai மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ளது சிங்காநல்லூர். இந்த பகுதியில் உள்ள சித்தாண்டீஸ்வரர் கோவிலைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவருக்கு ஐம்பத்தொன்பது வயதாகிறது. இவரின் மனைவி சரஸ்வதி. இவருக்கு நாற்பத்தெட்டு வயதாகிறது. இந்த தம்பதியருக்கு சொந்தமாக தோட்டங்கள் நிறைய உள்ளது. இந்த தோட்டத்தில் ஒன்றினை கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ராதாகிருஷ்ணன் விற்றுள்ளார். ஆனால் இது தொடர்பாக தனது மனைவி சரஸ்வதியிடம் முறையாக தெரிவிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் விற்கப்பட்ட தொகை குறைவாகவும் இருந்துள்ளது. இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு வாக்குவாதம் ஏற்படும் போது சில நேரங்களில் கைகலப்பும் நடந்துள்ளது. இது போன்ற சமயத்தில் அக்கம் பக்கத்தில் வசிக்கும் அவர்களின் உறவினர்கள் வீட்டுக்கு வந்து இருவரையும் சமாதானம் செய்வதுண்டு. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இரவில் அதே போன்று தம்பதியருக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் நீண்ட நேரமாகியும் நிற்காமல் தொடர்ந்துள்ளது. அதே சமயத்தில் இந்த தம்பதியரின் வாய் தகராறு அக்கம் பக்கத்தினருக்கும் எரிச்சலை கிளப்பியுள்ளது. இதற்கிடையில் ராதாகிருஷ்ணனின் பக்கத்து வீட்டில் வசித்து வரும் சிவக்குமார் என்பவர் இருவரையும் சமாதானப்படுத்திவிட்டு தூங்கும்படி கூறியிருக்கிறார். ஆனால் தம்பதியர் இருவரும் யார் சொல்லியும் ஓயாமல் தொடர்ந்து வாக்குவாதம் செய்தபடி இருந்துள்ளனர். இதனால் மேலும் கடுப்பான சிவக்குமார் மீண்டும் சென்று சண்டையை நிறுத்த முற்பட்டுள்ளார். அப்போது திடீரென கடுப்பான ராதாகிருஷ்ணன் சிவக்குமாரை கண்டபடி திட்டியிருக்கிறார். இதனால் கடுப்பான சிவக்குமார் பதிலுக்கு திட்டியதால் இருவருக்கும் இடையே சண்டை மூண்டுள்ளது. இதில் ஒருவரையொருவர் தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது ஆத்திரமான ராதாகிருஷ்ணன் சிவக்குமாரை தாக்கியிருக்கிறார். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த சிவக்குமார் அங்கே கிடந்த அரிவாளை எடுத்து சரமாரியாக வெட்டியிருக்கிறார். அப்போது இதனால் அதிர்ச்சியடைந்த ராதாகிருஷ்ணனின் மனைவி சரஸ்வதி கதறி அழுதுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திலிருந்து சிவக்குமார் தப்பித்து ஓடியுள்ளார். அதன் பின்னர் சத்தம் வழக்கத்தை விட அதிகமாக கேட்டதால் அக்கம் பக்கத்தினர் அனைவரும் ஓடி வந்துள்ளனர். அப்போது உடல் முழுவதும் வெட்டுக்காயங்களோடு கிடந்த ராதாகிருஷ்ணனை தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்றுள்ளனர். ஆனால் ராதாகிருஷ்ணனின் உடல் எந்தவித அசைவும் இன்றி கிடந்துள்ளது. அதன் பின்னர்தான் ராதாகிருஷ்ணன் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார் என்பது அனைவருக்கும் தெரிந்துள்ளது. இதனை அடுத்து அங்கிருந்தவர்கள் ஆனைமலை போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் ராதாகிருஷ்ணனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக Kovai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதன் பின்னர் ராதாகிருஷ்ணனின் மனைவி சரஸ்வதியிடம் இது தொடர்பாக விசாரணை நடத்தியுள்ளனர். பின்னர் அக்கம் பக்கத்தினரிடமும் இது குறித்து விசாரித்துள்ளனர். அப்போது சொத்து விற்றது தொடர்பாக கணவன் மனைவி இருவருக்கும் அடிக்கடி சண்டை நடப்பதும் அதன் பின்னர் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து சமாதானம் செய்வதுமாக இருந்ததாகவும், இவ்வாறு நடந்த இந்த சண்டையை சிவக்குமார் சமாதானம் செய்ய வந்தபோது ராதாகிருஷ்ணனுக்கும் சிவக்குமாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாகி கொலையில் முடிந்துவிட்டது என கூறியுள்ளனர். இதனை அடுத்து முப்பத்தாறு வயதுடைய சிவக்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் ராதாகிருஷ்ணன் கொலை செய்யப்பட்டதற்கு வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என்ற கோணத்தில் அவரது மனைவி சரஸ்வதி உள்ளிட்ட உறவினர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கணவன் மனைவி சண்டையை சமாதானம் செய்யச் சென்ற போது ஏற்பட்ட சண்டையில் கொலை நடந்த சம்பவம் பொள்ளாச்சி அருகே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.